இன்றைக்கி நம்ம வாழைப்பூவை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். வாழைப்பூவை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அதே அளவுக்கு அதிக அதிகமான சத்துக்கள் இந்த வாழைப்பூவில் இருக்குது. இதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வாழைப்பூவை தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, சர்க்கரை, வெந்தயத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி, கொஞ்சம் லெமன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். அறுசுவையுமே இந்த தொக்கில் வந்துடும். ஸோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் ஒன்ஸ் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாழைப்பூவில் துவர்ப்பு இருக்குது, இது உடம்புக்கு ரொம்ப சத்தும் கூட. துவர்ப்புக்கு வாழைப்பூ, காரத்துக்கு மிளகாய்த்தூள், உவர்ப்புக்கு உப்பு, இனிப்புக்கு சர்க்கரை, கசப்புக்கு வெந்தயத்தூள், புளிப்புக்கு புளியும் கொஞ்சம் லெமனும் நம்ம வச்சுருக்கோம். இப்போ வாழைப்பூ ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வாழைப்பூ, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, அது கூட நம்ம வச்சுருக்க புளிப்புக்கு புளி, இதை ஆட் பண்ணி மூணே மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்துருங்க. வாழைப்பூ நல்லா வெந்திருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வடிகட்டிக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒன்று ரெண்டுமாவும் அடிக்கலாம், இல்லை எனக்கு நல்லா மையாக வேணும் அப்படின்னாலும் அரைச்சிக்கோங்க. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ஒரே ஒரு வீடியோ கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. என்ன பண்ணேன்னா, கடாய் சூடானதுக்கப்புறமா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை கூட்டிக்கோங்க. மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் இது மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஏற்கனவே வந்து நம்ம அவிச்சதுக்கு அப்புறமா தான் அரைச்சிருக்கோம். ஸோ சீக்கிரமாக வெந்துடும். நம்ம கசப்புக்கு வச்சுருக்க வெந்தயத்தூளையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லெமனை ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், 6 சுவையுமே இருந்தது. ரொம்ப சத்தும் கூட. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே இது ஒரு super combination. Must try. Thanks for வாட்சிங்.